ஒவ்வொரு ஏழை தாயும் தன்னுடைய பிள்ளைய, பெண் பிள்ளைகளை மெயினா சொல்லணும்னா பெண் பிள்ளைகளை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு நிக்கிறோம். ஆனா வந்து ஐயா சொல்றாரு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நான் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன செய்யணுமோ அதை செய்யறேன். ஐயா தமிழக முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, பிள்ளைங்களுக்கு ஒரு அப்பா அம்மாவா நாங்க வந்து அவங்களுக்கு தேவையான பேனா, நோட்டு, பென்சிலோ அவங்களுக்கு தேவைகள் அனைத்தும் எங்களால பூர்த்தி பண்ண முடியும்.
ம். ம்.
ஒரு அப்பா அம்மாவா எங்களால பூர்த்தி பண்ண முடியும். ஆனா ஒரு அப்பா அம்மாவா பள்ளி கூடத்துக்கு போற குழந்தைகளுக்கு எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
ம்.
அதை நம்ம தமிழக முதலமைச்சர் நினைச்சா கொடுக்கலாம்.
ம்.
அவரு அப்பா ஸ்தானத்துல இருந்து பள்ளி கல்லூரிக்கு போகக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு தயவு செய்து ஒரு தக்க பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அங்க வந்து சிசிடிவி கேமரா பொருத்தணும்.
ம்.
ஒவ்வொரு ஆசிரியர்களும் அங்க அரசு பள்ளியோ இல்லை தனியார் பள்ளிகளோ போகும்போது பசங்க வகுப்பறையில கூட பாத்தீங்கன்னாக்க சிசிடிவி கேமரா இருக்கணும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும்.
ம். ம்.
இது வந்து அங்க இப்ப பள்ளி இருந்தது அப்படின்னாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இருக்காது. ஓகே.
அப்ப எந்த சார் வராரு, பசங்க என்ன பண்றாங்க, என்ன போறாங்க வராங்க அப்படிங்கிறது அத்தனையும் தெரிஞ்சிரும்.
ம்.